Welcome to Nellai Village Food. இன்னைக்கு நம்ம வீட்டில் ரொம்ப சிம்பிளான ஒரு குழம்பு தான் செய்ய போகிறோம். மிளகாய் கிள்ளி போட்ட சாம்பார். இந்த சாம்பார் வந்து 10 நிமிஷத்துல செஞ்சிடலாம். இதுக்கு ஒரு காரசாரமான உருளைக்கிழங்கு வறுவல், சிக்கன் வறுவல், மீன் வறுவல் அந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசை கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். கிள்ளி போட்ட சாம்பார் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குது. அதுவும் நம்ம காரசாரமான உருளைக்கிழங்கோட சிக்கன் கிரேவியெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியான ஒரு சமையல் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா 10 நிமிஷத்துல இந்த கிள்ளி போட்ட சாம்பாரும் உருளைக்கிழங்கு வறுத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான ஒரு லஞ்ச் பண்ண ரெடி ஆயிரும். வாங்க கிள்ளி போட்ட சாம்பார் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். குழம்பு செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். நம்ம முதல்ல வந்து பருப்பை வேக போட்டுடலாம். நான் வந்து ஒரு டம்ளர் பருப்பு எடுத்து, துவரம் பருப்பு எடுத்து கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். அதை இப்போ குக்கரில் சேர்த்துடலாம். இந்த பருப்போட 2 சின்ன வெங்காயம், 4 பல் பூண்டு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், 2 பெரிய தக்காளி நல்லா பழுத்த தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இதோட 2 பச்சை மிளகா, ஒரு டம்ளர் பருப்புக்கு ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி குக்கர் அடுப்பில் வச்சாச்சு. எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இதோட ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்திங்கன்னா பருப்பு வேகும்போதே நல்லா வாசமாக இருக்கும், ரொம்ப பொங்கியும் ஊற்றாது. இப்போ குக்கரை மூடி விசில் போட்டுடலாம். ஒரு 4லேருந்து 5 விசில் மிதமான தீயில வச்சுட்டு விட்டுடலாம். அப்போதான் நல்லா பருப்பு குழைவா வேகும். இப்போ 4 விசில் அடிச்சிருச்சு, நம்ம இறக்கி வச்சிடலாம். ஸ்டீம் இறங்கினதுக்கு அப்புறமா நம்ம கடைஞ்சிடலாம். இப்போ குழம்பு தாளிச்சிடலாம். கடாய் நல்லா சூடாயிடுச்சு. 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தான் தாளிக்கிறேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளிச்சிங்கன்னா ரொம்ப வாசமாக இருக்கும் அந்த குழம்பு. அரை ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சீரகம், எல்லாமே நல்லா பொரியட்டும். ஒரு 6 காஞ்ச மிளகா கிள்ளி வச்சிருக்கிறேன். உங்கள் காரத்தை இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே பருப்போடையும் 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். 10 சின்ன வெங்காயம் எடுத்து நீள வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இந்த சாம்பாருக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா தான் நல்லா வாசமாக இருக்கும். இதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இந்த வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுட்டு பருப்பை கடைஞ்சிடலாம். பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு மத்து வச்சு கொஞ்சம் கடைஞ்சி விட்டுடலாம். இந்த தக்காளி, பச்சை மிளகா, பருப்பு எல்லாத்தையுமே. இப்போ பருப்பு தக்காளி எல்லாமே சேர்த்து நல்லா கடைஞ்சி விட்டாச்சு.
வெங்காயம் கொஞ்சம் வதங்கிருச்சு, இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இந்த வெங்காயம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை எல்லாமே நல்லா எண்ணெயில வதக்கியாச்சு. இப்போ நம்ம இதோட வேக வச்சு கடைஞ்சி வச்சிருக்கக்கூடிய பருப்பை சேர்த்துடலாம். இதோட கொஞ்சமா புளி தண்ணி சேர்த்துடலாம். இதுக்கு வந்து ரொம்ப புளி சேர்க்கணுன்ட்டு அவசியம் இல்லை. ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்தா போதும். இந்த புளி தண்ணி இதில் சேர்த்துடலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். நான் கல் உப்பு வந்து 1.5 ஸ்பூன் போடுறேன். இந்த குழம்பு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும், ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. அதனால நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இன்னொரு ஒரு டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். இப்போ எல்லாம் சேர்த்து கலந்தாச்சு, நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இன்னும் குழம்பு நல்லா 10 நிமிஷமா நல்லா கொதிச்சிருச்சு, நல்லா வாசனையாகவும் இருக்கு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு மல்லி இலையும் கருவேப்பிலையும் தூவிட்டு இறக்கிடலாம். கொஞ்சம் மல்லி இலை வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். நல்லா சூப்பரான சிம்பிளான மிளகாய் கிள்ளி போட்ட சாம்பார் ரெடி ஆயிருச்சு. நல்லா கம்ம கம்மன்னு வாசனையாக இருக்கு. இப்போ இறக்கி வச்சிடலாம். சாம்பார் இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் தான் சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு, இட்லி தோசைக்கு சாப்பிட்றதுக்குலாம் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ மிளகாய் கிள்ளி போட்ட சாம்பார் எப்படி இருக்குன்னு நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். நான் அன்னைக்கு வந்து உருளைக்கிழங்கு பொரியல் தான் சாப்பிட போகிறேன். நல்லா காரசாரமான உருளைக்கிழங்கு பொரியலும் இந்த சாம்பாரும் வச்சு நம்ம ஈஸியான ஒரு ரெசிபி முடிச்சிடலாம். கிள்ளி போட்ட சாம்பார் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குது. அதுவும் நம்ம காரசாரமான உருளைக்கிழங்கோட சிக்கன் கிரேவியெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியான ஒரு சமையல் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா 10 நிமிஷத்துல இந்த கிள்ளி போட்ட சாம்பாரும் உருளைக்கிழங்கும் வறுத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான ஒரு லஞ்ச் பண்ண ரெடி ஆயிரும். நீங்கள் ஒரு தடவை இதை ட்ரை பண்ணி பாருங்க, இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye bye.